Created heavens and the earth. அது ஒரு மணி நேரம் பிரசங்கம் வச்சேன். ஆங்கிலத்துல தான் பிரசங்கம் வச்சேன். முடிச்சிட்டு கூட்டம் முடிஞ்ச உடனே அந்த ஜெனரல் செக்ரட்டரி வந்து என்னை கட்டி பிடிச்சி, ஏய், ஒரு mighty preacher, we are missing you, you are a mighty preacher, we are missing you. From tomorrow onwards you are going to be one among the chief guests அப்படின்னு. அதுக்கு பிறகு எல்லா கூட்டங்களிலும் என்னை பிரீச்சரா போட்டுட்டாங்க. அது மாத்திரமல்ல, பிரைம் டைம் எனக்கு தந்தாங்க. பிரைம் டைம்னா கன்வென்ஷன்ல ஈவினிங்ல கொடுப்பாங்க இல்லைங்களா, Sunday morning, Sunday evening prime time தந்தாங்க. நான் யார் கூட ஒட்டிட்டு போனேனோ அவங்களுக்கு மீட்டிங் எல்லாம் முடிஞ்சு ரிட்டர்ன் ஆயிட்டாங்க. எனக்கு புக் ஆயிடுச்சு கூட்டம். அஸ்ஸாம், நாகாலாந்து எல்லாம் கூட்டம் புக் ஆயிடுச்சு. இப்ப இங்க வேலை பார்த்தது பர்சனாலிட்டி எத்திக்ஸா, கேரக்டர் எத்திக்ஸா?
கேரக்டர்.
இப்ப பர்சனாலிட்டி எத்திக்ஸ் யாரும் இருந்தீங்கன்னா அதை நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. Forget it. Personality ethics அல்ல, எது முக்கியம்? Character ethics. இன்னொரு எத்திக்ஸ் சொல்லட்டுமா? அது மட்டும் சொல்லிட்டு அடுத்தது போயிடுவோம். கத்துக்கலாம் தானே? கத்துக்கிட்டீங்களா? பர்சனாலிட்டி எத்திக்ஸ் ஒர்க் அவுட்டு ஆகாது, ரொம்ப நாளைக்கு ஓடாது.
ஆகாது, ஓடாது.
எதுதான் ஓடும்?
கேரக்டர்.
கேரக்டர் எத்திக்ஸ் தான் முக்கியம். இன்னொரு ethics, transactional ethics. What is the transactional எத்திக்ஸ்னா என்ன அப்படின்னா, நான் ஐயா பாலை புகழ்றது, அவர் என்ன புகழ்றது, இதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? Transactional ethics. அவர் முதுகு நான் சொரிஞ்சு விட, ஏன் முதுகு அவரு சொரிஞ்சு விட, இப்படி ஊழியத்துல ஒருத்தர் ஒருத்தர் ராஜா பண்ணி தட்டி கொடுத்து, இதுவும் ரொம்ப நாளைக்கு ஓடாது. டிரான்சாக்ஷனல் எத்திக்ஸ்லயும் காலத்தை ஓட்டாதீங்க. You need to have your own standard. உங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை, ஒரு பண்பு, அது ஆண்டவர் பார்க்கணும். யார் பார்க்கணும்? ஆண்டவர் பார்க்கணும். இப்ப ரோட்ல நடந்து போறேன், என்னை பலரும் பலவிதமா கூப்பிடலாம். என்னை பார்த்து ஒரு ஆளே பெருசுன்னு சொல்லலாம், சொல்லலாமா? ஒரு ஆள் சாருன்னு சொல்லலாம், ஒரு ஆள் ஐயான்னு சொல்லலாம், ஏன் கிழவான்னு சொல்லலாம், பெரியவரேன்னு சொல்லலாம், அந்த ஆள் கிடக்குறானோ சொல்லலாம். மேல இருந்து என் ஆண்டவர் பார்த்து அவரு நீ என் தாசன்னு சொல்றார்.
ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு.
உத்தமனாயிரு, உத்தமனாயிரு.
எனவே பிறருடைய நற்பெயர் எடுக்கணும்னு ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க. Forget that. உங்களை நாலு பேர் மதிக்கணும், உங்களை நாலு பேர் கூப்பிடணும், உங்களை நல்லா சொல்லணும். Forget it. ஆண்டவர் என்ன பார்த்து என்ன சொல்லணும்? என் தாசன், என் சிநேகிதனே. யோபை பார்த்து சொன்னார் இல்லையா, என் தாசனாகிய யோபு. ஆபிரகாமை பார்த்து சொன்னார் இல்லையா, என் சிநேகிதனாகிய ஆபிரகாம், பிரியமான புருஷனாகிய தானியேலே, நீ என்னுடையவன், நீ என்னுடையவன், நீ என் தாசன், நீ என்னால் மறக்கப்படவில்லை அப்படின்னு யார் சொல்லணும் என்னை பார்த்து?
என்னுடையவன்.
அப்போ பிறர் என்னை பார்த்து நல்லா சொல்லணும்னு எதிர்பார்க்க வேண்டாம், அதுக்காக முயற்சியும் பண்ண வேண்டாம். நீங்க எதுக்கு மட்டும் முயற்சி எடுக்கணும்? ஆண்டவர் பார்வையில எங்க ஃபேமிலி பிரேயர்ல அதை நான் பண்ணுவேன். எங்க குடும்ப, நீங்க வீட்டுல குடும்ப ஜெபம் பண்றீங்களா? சரி, பண்ணாட்டி பண்ணணும். நாங்க 4 பேர் இருக்கிறோம், 4 பேரும் உட்காந்து பாட்டு பாடி காலையிலயும் மாலையிலயும் ரெகுலரா என்ன பண்ணுவோம்? எவ்வளவு நேரம் ஆனாலும் அதை பத்தி கவலைப்பட மாட்டோம். 12 மணி ஆனாலும் நாங்க ஃபேமிலி ப்ரேயர் பண்ணாம படுத்ததே கிடையாது. எவ்வளவு நேரம் ஆனாலும் அதை பத்தி, எவ்வளவு டயர்டானாலும் அதை பத்தி கவலைப்படுறது இல்லை. சில நேரத்தில் 4 பாட்டு கூட பாடிடுவோம், வர்ஷிப் ரொம்ப நேரம் பண்ணிடுவோம். அதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அந்நிய பாஷை பேசி சர்ச்சில் பண்ற மாதிரியே சில நேரத்தில் நடக்கும். அதை பத்தி கவலைப்படுறது இல்லை. அதுல ஜெபத்துல சொல்லியிருக்கிறேன், ஆண்டவரே பிறர் எங்களை பத்தி என்ன சொல்றாங்க அதை பத்தி கவலை இல்லை, நீர் எங்களை பார்த்து சொல்லணும், நீ என் தாசன்னு சொல்லணும், என் சிநேகிதன்னு யார் சொல்லணும்? ஆண்டவர் பார்த்து என்ன சொல்லணும்? இன்னிலிருந்து அந்த இடத்துக்கு வரலாமா? ஒரு பாயிண்ட்ல இன்னும் முடியல. உங்களுடைய ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு டிரான்ஸ்லேஷன் என்ன சொல்லுது? வெல் பீயிங், நல்ல சுகமா இருக்கணும். சரீர சுகம் மாத்திரமல்ல, உங்கள் ஆத்மாவில சுகமா இருக்கணும். அடுத்தபடியா அந்த வசனத்துல இன்னொரு அர்த்தம் உண்டு. God is interested in the progress of his ministers. அவருடைய ஊழியர்கள் வளருவதிலே அவர் அக்கறை உடையவராக இருக்கிறார். ஊழியர்கள் எல்லாம் வளரணுமா? வளரணும். நீங்க இப்படியே இருக்கக்கூடாது, ஸ்டாட்டிக்காவே இருக்கக்கூடாது. நிறைய பேர் ரொம்ப காலம் அப்படியே இருக்கிறாங்க. நீங்க அதை மாத்தணும். உங்க ஸ்டைல்லாம் மாறணும், வளரணும். உங்க ஜெப வாழ்க்கையில வளர்ச்சி, வசனம் படிக்கிறதுல வளர்ச்சி.
வசனம் படிக்கிறதுல வளர்ச்சி. ஒவ்வொரு முறையும் வேதாகமத்தை ஒரு கண்ணோட்டத்துல படிப்பேன் நான். அன்பு என்ற தலைப்பில பைபிள் முழுவதும் படிக்கணும். கிருபை என்ற தலைப்பில பைபிள் முழுசும் படிக்கணும். விசுவாசம் என்ற தலைப்பில பைபிள் முழுசும் படிக்கணும். இப்போ அது என்ன, அது வெட்கக்கேடு தான், நான் பண்ண தப்பு தான். இப்ப எது படிச்சுட்டு ஊழியர்களுக்கு அப்படின்னு என்னெல்லாம் போட்டுருது. ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரலும் ஊழியர்களுக்குன்னு மாத்திரம் என்னெல்லாம் போட்டுருக்குது. அந்த கண்ணோட்டத்துல படிச்சுட்டு வரப்ப அதுலதான் இது மாட்டுச்சு. அதை வளரணும். You should grow in Bible reading. Bible ரீடிங்ல வளரணும். ஜெபத்துல வளரணும். ஜெபத்துல எப்படி வளர்றது? எப்பயும் போல ஜெபிச்சுட்டு இருக்கிறது இல்லை. இப்பெல்லாம் ஜெபம் பண்ணிட்டு பிற்பாடு என் கழுத்து வலிக்கும். ஏன் தெரியுங்களா? இப்ப கொஞ்ச நாளா இயேசு எதிர்க்க நிக்கிற போலவே இருக்கும். அவரை பார்த்துக்கிட்டே பேசுறது, குடும்ப ஜெபமோ தனி ஜெபமோ அவரை அப்படியே பார்த்து பார்த்து இங்க வலிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து தலையெல்லாம் இப்படி இப்படி ஆட்டி கொண்டு எனக்கே தெரியுது இப்ப கொஞ்சம் வளர்ந்துருக்கிறோம் ஜெபத்துல. எங்கேயோ இருக்கிறான்னு ஜெபிச்சுட்டு இருக்கிறது இல்ல. I need to experience the presence of God always in my life. I need to experience the presence of God. சொல்லுங்க. ஆராதனை நடத்திட்டே இருப்பேன். அங்க பார்க்காத, இங்க பார்க்காத, என்ன பாருன்னு காங்கிரிகேஷனை பார்ப்பேன். மக்கள் ஒழுங்கா ஆராதிக்கிறாங்களா, ஒழுங்கா பாட்டு போடுறாங்களா, கண்ணை மூடுறாங்களா அப்படின்னு பார்ப்பேன். ஆண்டவர் சொல்வார், அவங்களை பார்க்காத, என்ன பாரு. பாரு நேரத்துல கண்ணு மறுபடியும் அவரே பார்ப்பேன். பிரசங்க நேரத்துல என்ன பாருங்க. ஒரு பாயிண்ட் முடிச்சிட்டு இருக்கும்போது சரி இது போதும், அடுத்த பாயிண்ட்டுக்கு வான்னு சொல்லுவார். அடிக்கடி பிரசங்க நேரத்துல அவர் என்ன பார்க்க சொல்லுவார். ஊழியர்கள்.